Hello friends, welcome to Jenis World Plus. நம்ம வாழ்க்கையில் பெரிய மாற்றம் கொண்டு வரக்கூடிய ஒரு சிறிய ஆனால் மிக வலிமையான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறேன். அதுதான் நன்றி சொல்லக்கூடிய ஒரு சக்தி. நன்றி என்ற வார்த்தை இது ஒரு சாதாரண வார்த்தை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு ஆழமான உணர்வு, இது ஒரு வைப்ரேஷன், இது ஒரு ப்ரேயர். நன்றி சொல்லும் மனம் இருந்தால் யூனிவர்ஸே நமக்காக மாறும். நன்றி சொல்றதுக்கு உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் இப்போ பார்க்கலாம். நன்றி சொல்றதுன்றது யாரையாவது புகழ்வது இல்லை, யாரையாவது இம்ப்ரெஸ் பண்றது கூட இல்லை. அது நம்ம உள்ள இருந்து வரக்கூடிய ஒரு உண்மையான உணர்வு. நன்றி சொல்ற நேரத்துல நம்ம மனசு எங்கோ ஒரு அமைதியை உணருது. அந்த ஒரு உணர்வு தான் நம்ம வாழ்க்கையில பாசிட்டிவ் மாற்றத்துக்கு ஒரு ஆரம்ப புள்ளினே நம்ம சொல்லலாம். நன்றி சொல்றது நம்ம மனசை எப்படி மாத்தும், வாங்க பார்க்கலாம். நன்றி சொல்றது நம்ம மனசுல நடந்து வரும் நெகட்டிவ் தாட்களை எல்லாத்தையும் மெதுவா டிசால்வ் பண்ணும். அது நம்ம மனசை காமாக்குது, நம்ம கண்ணோட்டத்தையே அது மாத்திரும். நீ எந்த நிலையில இருந்தாலும் நன்றி சொல்ற மனசு இருந்தா அந்த நிலை நிச்சயமா உயர்ந்த நிலையில தான் இருக்கும். ஏன்னா யூனிவர்ஸ்க்கு சிக்னல் போகுது, இவங்க நன்றி சொல்றாங்க, ரெடி ஃபார் மோர் பிளெஸ்ஸிங்ஸ், அவங்க வந்து உன்னோட பிளெஸ்ஸிங்ஸ்க்கு தயாரா இருக்கிறாங்க, அவங்க வழி விட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு யூனிவர்ஸ்க்கு அந்த மெசேஜ் போகும். யாருக்கெல்லாம் நன்றி சொல்லலாம்? நன்றி சொல்றது நல்லவங்களுக்கு மட்டும்தான் சொல்லணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நம்ம வாழ்க்கையில நம்ம காயப்படுத்தினவங்களுக்கும் நன்றி சொல்லலாம். ஏன்னா அவங்களால தான் இன்னைக்கு நம்ம இவ்வளவு வலிமையானவங்களா ஆயிருக்கிறோம். ஒரு நேரத்துல அவங்க தந்த துன்பம் தான் நம்மளை ரொம்ப வலிமையா மாத்தி இருக்கும். அதனால அவங்களுக்கும் மனசுல நம்ம சொல்லலாம், நன்றி, நீங்க என்னை காயப்படுத்தினாலும் அதிலிருந்து நான் கத்துக்கிட்டு என்னோட லைஃப்ல நான் வளர்ந்துருக்கேன். இதுதான் உண்மையான ஸ்பிரிச்சுவல் மெச்சூரிட்டி அப்படின்னு சொல்லி நம்மளை சொல்றாங்க. நமக்கே நன்றி சொல்லும் பழக்கம் எப்படி பண்ணலாம், வாங்க பார்க்கலாம். நமக்கு நம்மளே ஃபர்ஸ்ட் நன்றி சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம உடம்பு, நம்ம மூச்சு, நம்ம இதயம், இவை எல்லாம் நமக்காக வேலை பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுல ஒன்று நின்றா கூட நம்ம லைஃப் கிடையாது. அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம நன்றி சொல்ற பழக்கத்தை நம்ம உடம்புல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஒரு நாள் கொஞ்ச நேரம் எடுத்து நம்ம சொல்லலாம், நன்றி என் இதயமே, இன்னும் துடிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு நன்றி. நன்றி என் மூச்சே, இன்னும் எனக்கு உயிர் தந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு நன்றி. இது மாதிரி சொன்னா உனக்கே உன்னைய பத்தி ஒரு புதிய அன்பு உருவாகும். அதுதான் செல்ஃப் லவ்வின் ரியல் மீனிங். உங்க உடம்ப நீங்க எந்த அளவுக்கு லவ் பண்றீங்களோ, நீங்க என்ன சொன்னாலும், எக்ஸாம்பிளுக்கு ஒரு வெயிட் லாஸ் நீங்க பண்றீங்கன்னா, ஐயோ எப்படா வெயிட் லாஸ் பண்றது அப்படின்னே அந்த தாட்ல ஓடாம, என் உடம்ப நான் லவ் பண்றேன், என் உடம்பு வந்து பாசிட்டிவ் திங்கிங்கில் தான் எப்போ இருக்கும், என்னால் இந்த மந்த்துக்குள்ளே அதை கண்டிப்பாக அடைய முடியும், அதுக்கு என் உடம்பு எனக்கு சப்போர்ட் பண்ணும். ஸ்வீட் கிரேவிங்ஸ் இருக்கா, என் உடம்பு ஸ்வீட் கிரேவிங்ஸ்லாம் கொண்டு வராது, அது வந்து அதுக்கு தகுந்த மாதிரி போகும்னு சொல்லணும். இதே மாதிரி தான் உங்கள் வேலை விஷயத்துலேருந்து உங்கள் குடும்ப வாழ்க்கையிலேருந்து எல்லாத்துக்குமே அந்த சிச்சுவேஷனை நீங்கள் லவ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களை தேடி வந்து எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும்.
அடுத்து நன்றி சொல்கிறதுனால யூனிவர்ஸில் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம சொல்கிற ஒவ்வொரு நன்றி வார்த்தையும் யூனிவர்ஸில் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை அனுப்புது. Universe அதை கேட்டு அதே ஃப்ரீக்குவன்சியில் நமக்கு இன்னும் நல்ல விஷயங்களை திருப்பி அனுப்பும். அதனால் நன்றி சொல்கிற ஒவ்வொரு நாளும் ஒரு மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸ் மாதிரி தான். நம்ம சொல்கிற வார்த்தை நம்ம வாழ்க்கையில் நிஜமாக மாறவே அப்புறம் ஆரம்பிச்சிடும். எப்போது நன்றி சொல்லலாம், எப்படி சொல்லலாம்? நன்றி சொல்கிறதுக்கு எந்த ஸ்பெஷல் டைமும் நம்மளுக்கு தேவையில்லை. ஆனால் சிறந்த நேரம் ரெண்டு இருக்குது. காலை எழுந்த உடனே சொல்லணும், அப்புறம் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சொல்லணும். அந்த நேரத்தில் உங்கள் மனசில் நீங்கள் சொல்லுங்கள், Thank you universe, இந்த நாளை நான் பார்க்க செய்கிறதுக்காக நன்றி அப்படின்னு ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். Thank you universe, என்னோடய குடும்பம், என்னுடைய உடல், என் சுவாசம் எல்லாம் சீராக இயங்கிக்கிட்டு இருக்கிறதுக்காக நன்றின்னு சொல்லுங்கள். Thank you universe, என்னால் இன்னும் நம்பிக்கையாக என்னோடய வாழ்க்கையை வாழ முடியும் அப்படின்னு சொல்லுங்கள். இந்த மூணு நிமிடம் நன்றி ப்ராக்டிஸ் போதும் உங்கள் நாளை முழுக்க அமைதியாக போக்குறதுக்கு. இந்த த்ரீ மினிட்ஸோட நன்றி ப்ராக்டிஸ் உங்கள் வாழ்க்கையவே டோட்டலாகவே மாற்றும். ஃபஸ்ட்டு எந்திரிச்சோடனே நன்றி சொல்லி பழகுங்க. எடுத்தோடனே ஆகா இந்த நாளை நம்ம எப்படி ஓட்ட போகிறோம் அப்படின்னு டென்ஷனில் இருக்காதிங்க. கண்டிப்பாக என்னால் எல்லாத்தையுமே சாதிக்க முடியும் அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் தாட்டோட எந்திரிங்க. இந்த ப்ரேயர் தான் சொல்லணும்னு இல்லை, உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு இன்றைக்கி ஏதோ ஒரு இன்டர்வியூ இருக்குன்னா கண்டிப்பாக நான் அச்சீவ் பண்ணிடுவேன் அப்படின்னு நினச்சிட்டு கூட நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். உங்கள் லைஃப்பில் நன்றின்னு சொல்லி நீங்கள் என்னெல்லாம் சொல்கிறீங்களோ அதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு வந்து டபுள் மடங்காக கிடைக்கும். அதை நீங்கள் என்றைக்குமே மறந்துடாதீங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நன்றி சொல்கிற மனம் ஒரு ஆசீர்வாதம் மாதிரி. அது உங்களை டவுனில் இருந்து கண்டிப்பாக உயர்த்தும், ஃபியர்லேருந்து ஃபெய்த்துக்கு கண்டிப்பாகவே மாற்றும். நன்றி சொல்கிறது வாழ்க்கையை ஒழிச்சு விடுறதுக்காகலாம் கிடையாது. அதனால் இன்றைக்கி நீங்கள் என்ன நிலையில் இருந்தாலும் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்கள், Thank you universe, நான் தயாராக இருக்கேன், இன்னும் அழகான வாழ்க்கை என்னை தேடி வந்துக்கிட்டு இருக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லுங்கள். அந்த வார்த்தை சொன்ன உடனே உங்கள் மனசில் ஒரு பீஸ் வரும். அதுதான் Universe உன்னோட பேசக்கூடிய ஒரு சின்ன அடையாளம். இதை தினமும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்கள் தான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய வெளிச்சத்தை நோக்கி போக ஆரம்பிச்சிருவீங்க. இப்போது நீங்கள் கேட்டது எல்லாமே ஒரு உண்மையான நிகழ்வுகள் தான். நன்றி சொல்கிறது ஒரு வார்த்தை இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அது நம்ம வாழ்க்கையை ஒழிச்சு வைக்கக்கூடிய ஒரு சக்தின்னு நான் சொன்னேன். நன்றி சொல்லும் மனசு இருந்தால் அது நம்ம குடும்பத்தையும் தொழிலையும் மனசையும் ஆசீர்வாதமாகவே மாற்றிடும். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லோருமே உங்கள் குடும்பத்தோட பேரையும் உங்கள் தொழிலையும் மனசில் நினச்சிக்கிட்டு இந்த ப்ரேயரை டெய்லி சொல்லுங்கள். உங்களோட வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. Universe, என் வாழ்க்கையும் என் குடும்பத்தையும் என் தொழிலையும் நீ ஆசிர்வதிப்பாயாக. எந்த கஷ்டம் வந்தாலும் அதிலிருந்து நல்லது மட்டுமே எனக்கு வரட்டும். என் வீட்டில் அமைதியும் என் மனதில் நிம்மதியும் என் பாதையில் வெளிச்சமும் நிரம்பட்டும். எனக்கு உதவி பண்ணின எல்லோருக்கும் நன்றி. என்னை காயப்படுத்தினவர்களுக்கும் நன்றி. ஏன்னா அவர்கள் மூலம்தான் நான் இன்று வலிமையானவனாக உணர்கிறேன்.
Universe, என் குடும்பம், என் தொழில், என் வாழ்க்கை மூன்றும் உன் ஒளியில் வளரட்டும். அன்பும் அமைதியும் வளமும் எப்போதும் நம்முடன் இருக்கட்டும். Thank you universe. இன்று நாளை என்றும் நன்றி. ஸோ இந்த ப்ரேயரை டெய்லி மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். வாழ்க்கையில் நடக்கிற மாற்றங்களை உணருங்க. உங்கள் வாழ்க்கையிலையும் யூனிவர்ஸால் மாற்றம் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you universe. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you. இன்னொரு பாசிட்டிவ் வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.